Hi hello guys, welcome to Merlinsha story. பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு இறால் வாங்கினோம். ரொம்ப பொடி இறால். ஆனால் இறால் வந்து சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆனாலும் சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாக சாப்பிட்றலாம். என் மேலே கடுப்பில் வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு நம்ம ஆள். மெர்லின்சா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அப்பாவுக்கு மேலே போகணும்.
என்னடா
அப்பாவுக்கு மேலே போகணும்.
அப்பாவுக்கு மாலைப்பழம் கொடுக்க போகிறாங்களாமா. ஏன்னா அவங்க அப்பா கை வந்து கவிச்சா இருக்குன்ட்டு பாருங்க. எப்படி பற்ற பிள்ளை பார்த்தீங்களா? உங்கள் வீட்லலாம் இது மாதிரி செய்கிறாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீ ஆகட்டும்.
எவ்வளோ பாசக்கார பிள்ளை பாருங்கள். உங்கள் வீட்லலாம் உங்கள் வீட்டுக்காரவங்க ஹெல்ப் பண்ணுறாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். தூக்கி போட்டாச்சு. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ண சொல்லுங்கள். நீங்களாம் அப்பா ஹெல்ப் பண்ணுங்க சொல்லுங்கள்.
அப்பா ஏன் அப்பா
நீங்கள் அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா?
அப்பா அம்மா போல அப்பா போல அப்பா அம்மா அப்பா பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும்.
ம் ம் Okay friends, bye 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 சொல்லுங்கள் ரெண்டு பேரும்.
Bye bye.
பாய்.
ஷேர் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.